வணக்கம், நான் we. Devasanjay krishna. இன்று தமிழ் இலக்கண நூலாகிய தொல்காப்பியத்தில் உள்ள 22 முதல் 33 வரையிலான நூற்பாக்களை இன்று நாம் பார்ப்போம். இதில் மெய்மயக்கம், சுட்டு எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், இசையில் எழுத்து ஒலிகள் போன்ற தலைப்புகள் உள்ளது. முதலில் மெய்மயக்கம். அம்மூ ஆறும் வழங்கு இயல் மருங்கின் மெய்மயக்கும் உடல்நிலை தெரியும் காலை. ட ர ல ள என்னும் புள்ளி முன்னர் க ச ப என்னும் மூ எழுத்து உரிய. அவற்றுள் ல ள இக் கான் முன்னர் யவவும் தோன்றும். ஞ ஞ ந ம ன என்னும் புள்ளி முன்னர் தத்தம் இசைகள் ஒத்தன நிலையே. அவற்றுள் ந ண இக் கான் முன்னர் கச ஞ பம யவ அவ் ஏழும் உரிய. மக்கான் முன்னர் வவ்வும் தோன்றும். யரள என்னும் புள்ளி முன்னர் முதலாத எழுத்து ஞகரமோடு தோன்றும். மெய்நிலை சுட்டின் எல்லா எழுத்தும் தன் முன் தாம் தாம் வரூஉம் உள றள அலம் கடையே. அடுத்ததாக சுட்டு எழுத்துக்கள். அ, இ, உ அம்மூன்றும் சுட்டு. வினா எழுத்துக்கள். ஆ, ஏ, ஓ அம்மூன்றும் வினா. இசையில் எழுத்து ஒலிகள். அளபு இறந்து இசைத்தலும் ஒற்று இசை நீட்டலும் உள என மொழிப. இசையொடு சிவணிய நரம்பின் மறைய என்பனார் புலவர். நன்றி.